நல்ல கவனிங்க, தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தின் ஒளி உங்களுக்கு எனக்கும் அந்த ஒளி என்ன ஆயிடுச்சு? கிடைச்சிருக்கு. உங்களுக்கு எனக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் ஒளி, தேவனுடைய சாயலா இருக்கிற அந்த சுவிசேஷத்தின் ஒளி நமக்கு கிடைச்சதுனாலதான் அந்த வெளிச்சத்தை நோக்கி நீங்களும் நானும் வந்து இன்னைக்கு சபையில உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். இந்த உலகத்துல அநேகருக்கு அந்த வெளிச்சம் கிடைக்கவில்லை. இந்த உலகத்துல அநேகருக்கு அந்த சாயல் இன்னும் அவங்க அணிந்து கொள்ளவில்லை. இன்னும் ஆதாமுடைய சாயலில் அநேகர் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஆதாமுடைய சாயலில் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா உங்களுக்கும் எனக்குமோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் ஒளி நம்மை தேவனுடைய சாயலாய் மாற்றி நம்மை ஆண்டுடைய சமூகத்தில் உட்கார வைத்திருக்கிறது. அல்லேலூயா. அப்ப இந்த சாயலை நீங்களும் நானும் எப்படி அணிந்து கொள்ள முடியும்? இனி வர வாழ்க்கையில, இனி வரும் நாட்கள்ல இந்த சாயலை நீங்களும் நானும் எப்படி இயேசு கிறிஸ்துவை போல அணிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுத்து வாசிங்க. கொலோசெயர் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க. கொலோசெயர் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். உம் பூரண தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் ஆதாம் இழந்த அந்த பூரண அறிவு. அல்லேலூயா. ஆம்னி சயின்ஸ். ஆதாம் இழந்த அந்த பூரண அறிவு நீங்களும் நானும் பெற்றுக் கொள்ளும் பொழுது, இன்னைக்கு இந்த அறிவு ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. நீங்க யார் என்ற அறிவு உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு ஒரு பூரண அறிவை கொடுத்திருக்கிறார். தன்னை உருவா தன்னை படைத்தவருடைய சாயலுக்கு ஒப்பான அந்த பூரண அறிவை நீங்களும் நானும் என்ன பண்ணணுமா? பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. உங்கள் அறிவு, உங்கள் உங்கள் நோக்கம், உங்களுடைய சிந்தை யாருக்காக நீங்க செயல்படுத்திட்டு இருக்கிறீங்க, எங்க ஓடிட்டு இருக்கிறீங்க, எங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்க பார்வை எப்படி இருக்கு, உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய நோக்கங்கள், நீங்க பண்ற பிளான் எல்லாம் எதை நோக்கி இருக்கு? உருவாக்கப்பட்டுடைய சாயலுக்கு நேராய் உங்கள் அறிவு செயல்படுகிறதா? உலகத்திற்கு நேராய் உங்கள் அறிவு செயல்பட்டு கொண்டிருக்கிறதா? உங்க அறிவை நீங்க எதற்காக பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க? அல்லேலூயா. நான் சொல்றது புரியுதுங்களா? நான் சொல்றது புரியுதுங்களா? அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்து வாசிங்க யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சுல இருந்து வாசிங்க, இருபத்தி மூணுல இருந்து வாசிங்க. ம்
ஐயா.
ம் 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 இந்த சாயலை நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பவுல் நமக்கு அழகா கற்றுக் கொடுக்கிறாரு. ஒருவன் முகத்தை போயிட்டு கண்ணாடியில பார்த்துட்டு இப்படி போயிட்டான்னு வச்சுங்களேன், அந்த முகத்தோட சாயல் என்ன பண்ணிடுவோம்? உடனே பார்க்கும்போது நம்ம அழகா இருப்போம். அந்த கண்ணாடியை விட்டு இப்படி கொஞ்சம் விலகி வந்துட்டோம்னா நம்ம முகமே நமக்கு மறந்துடும். அதை பத்தி நம்ம யோசிக்க மாட்டோம். திருவசனத்தை கேட்டும் அதன்படி நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால், அல்லேலூயா. திருவசனத்தை கேட்டு இன்னைக்கு இப்ப வசனத்தை கேட்கறீங்க அப்படி, இப்ப உங்க கண்ணாடியே என்ன பண்ணுது? முன்னாடி நின்னுட்டு இருக்குது, நீங்க பாத்துக்கிட்டே இருக்கிறீங்க. வெளியே போகும்போது இந்த சாயலை நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, மறந்துடக்கூடாது. அப்ப இந்த சாயல் எப்பவுமே உங்க ஞாபகத்துல இருக்கணும் அப்படின்னா இந்த வசனத்தின்படி நீங்கள் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். அல்லேலூயா. திருவசனத்தை கேட்டும் அதன்படி செய்யாதவர்களாய் இருந்தால், கண்ணாடியிலே நிழலாட்டமாய் உங்கள் முகத்தை பார்த்து நீங்கள் கடந்து போகும்பொழுது உங்கள் சாயலை மறந்து போகிற மனுஷனுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க? உப்பா இருப்பீங்க. அப்ப நல்லா கவனிங்க, நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சாயலை அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டிய முத கடமை, நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தைக்கு நீங்களும் நானும் கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். எத்தனை பேர் நம்ம வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம்? ஆண்டவருடைய வார்த்தையை வாசிச்சு அதுக்கு நீங்க கீழ்ப்படுகிறீங்களா? வசனம் இதை சொல்லுது, நான் இப்படி வாழ்றோம்னு சொல்லி உங்க வாழ்க்கையில ஒரு ஒழுக்கத்தை நீங்க கடைபிடிக்கிறீங்களா? ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க வரும், நீங்க முதல்ல கீழ்ப்படியணும்னா வார்த்தை உங்களுக்கு வேணும். வார்த்தை உங்களுக்கு வேணும்னா நீங்க படிக்கணும். எத்தனை பேர் பைபிள் படிக்கிறீங்க? எத்தனை பேர் ஆண்டவர் பேசும்போது அந்த வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படுகிறீங்க? இது ஆண்டவர் எனக்காக பேசுகிற வார்த்தை, இந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியணும், உங்களால் கீழ்ப்படிய முடிகிறதா? நீங்கள் முதலாவது தேவனுடைய சாயலை அணிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாயலை அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களா இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அல்லேலூயா. வார்த்தை என்ன பண்ணணுமா? கீழ்ப்படியணுமா? ரெண்டாவது, சுயாதீன பிரமாணத்திற்கு கிரியை செய்யணுமா? அல்லேலூயா. சுயாதீன பிரமாணம் என்று சொன்னால் புதிய ஏற்பாடு, நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுத்த கிருபையின் பிரமாணம். உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு ஆத்துமாவோடு முழு பலத்தோடு முழு இருதயத்தோடு அன்பு கூறுவாயாக. இதுதான் சுயாதீன பிரமாணம். அல்லேலூயா. நீ வார்த்தையை கேட்கிற, அதுக்கு கீழ்ப்படியது இல்ல. வார்த்தையை கேட்டு அதன்படி என்ன பண்ணணுமா? அதை கடைபிடிக்கிறவர்களா இருக்கணுமா? வாசிங்க.
சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணத்தை உற்று பார்த்து அதிலே நிலைத்திருக்கிறவனே கேட்கிறதை மறக்கிறவனாயிராமல் அதற்கேற்ற கிரியை செய்கிறவனாயிருந்து தன் செய்கையில் பாக்கியவனாயிருப்பான்.
ம் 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 ஆஹ் முத ஆண்டவருக்கு கீழ்ப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ரெண்டாவது, அந்த வார்த்தையில நிலைத்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். வார்த்தையை கே நீ ஒன்னே ஒண்ணு, கிறிஸ்துவின் சாயலாய் மாறுவதற்கு ஆண்டவர் கொடுத்த ஒரே ஒரு வழி, வசனத்தை நீங்க கேட்கணும், அதுக்கு கீழ்ப்படியணும். இல்லையா? ஒரு நாள் கீழ்ப்படிவது வாழ்க்கை அல்ல, அதில் நிலைத்திருக்க வேண்டும். நான் சொல்லுவேன், பொய் சொல்லாதன்னு வசனம் சொல்லும்பொழுது இன்னைக்கு கேட்டு போனோடனே ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த வைப் இருக்கும். யார்கிட்டயும் பொய் சொல்லவே கூடாதுப்பா, நான் உண்மையை மட்டும் தான் பேசுவேன், ஹரிச்சந்திரனுக்கு அடுத்த புள்ளையா நான் மாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், ரெண்டு நாள் உண்மையை பேசுவோம், மூணாவது நாள் பண்ணிடுவோம், அவ்வளவுதான், முடிஞ்சிடும். இப்ப நிலைத்திருக்க மாட்டோம். வசனம் நம்ம கற்றுக் கொடுக்கிறது முதல்ல கீழ்ப்படியணும், வசனத்தை கேட்கணும், அதுக்கு கீழ்ப்படியணும். ரெண்டாவது நிலைத்திருக்க வேண்டும். இல்லையா? அந்த வசனத்துல நிலைத்திருக்க வேண்டும். அடுத்து வாசிங்களேன். ம் இல்ல அதே வசனத்தை வாசி, அதே வசனம்.
பூரண பிரமாணத்தை உற்று பார்த்து அதிலே நிலைத்திருக்கிறவனே கேட்கிறதை மறக்கிறவனாயிராமல் அதற்கேற்ற கிரியை செய்கிறவனாயிருந்து
ம் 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 ஆஹ் மூணாவது அதற்கேற்ற கிரியை செய்கிறவனா இருக்கணும். நீங்க தேவனுடைய சாயலை அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் சாயலை அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், முதலாவது வசனத்திற்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவது வசனத்தில் நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும். மூன்றாவது வசனத்தை நீங்கள் கிரியையில காண்பிக்க வேண்டும். அல்லேலூயா. கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது. உங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் பின்பற்றுகிற வார்த்தையை, நீங்கள் பின்பற்றுகிற அந்த வசனத்தை, நீங்கள் படித்த வசனத்தை உங்கள் வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணணுமா? அப்பியாசிக்கணுமா. அல்லேலூயா. அதற்கு நீங்கள் கீழ்ப்படிவது மாத்திரமல்ல, கிரியையிலே காண்பிக்கிறவர்களாய் நீங்கள் இருக்கும் பொழுதுதான் நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சாயலை அணிந்து கொள்ள முடியும். ஒருவரையும் புறம்பே தள்ளாத தேவன் அவர். அல்லேலூயா. இளையகுமாரன் எவ்வளோ அப்பாவுக்கு விரோதமா பண்ணிட்டு என்ன பண்றான்? நமக்கு அந்த கதையில தெரியாதெல்லாம் இல்ல. தன்னுடைய வாழ்க்கையே அழிச்சிட்டு மீண்டுமாய் வரும் பொழுது மீண்டுமாய் வரும் பொழுது அவனுக்கு கொடுக்கப்பட்ட அவன் இழந்த அதிகாரத்தை ஆண்டவர் மீண்டுமாய் அவனுக்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. பாருங்களேன், ஒரு ஒரு அப்பா நல்ல வெல்விஷரு, பயங்கரமான ஒரு ஜமீன்தாரு. இவர் எப்படி இருந்திருப்பாரு? அந்த அந்த ஆள்ற அந்த பவர் இருந்திருக்கும். ஏ, எங்க அப்பா தாண்டா அந்த ஊருக்கே ஜமீன்தாரு, சொன்னா எல்லாம் நடக்கும் தெரியுமா அப்படின்னு இருந்தவரு இப்போ அப்பாவை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு போன உடனே இவருடைய வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு? எல்லாவற்றையும் இழந்து, தன்னுடைய வாழ்க்கையை இழந்து, தன்னுடைய தொழிலை இழந்து, தன்னுடைய உணவை இழந்து, பன்றிக்கு கிடைக்கிற தவிடு கூட கிடைக்காத ஒரு சூழ்நிலையில இப்போ யோசனை வருது, என் தகப்பன் வீட்டில் வேலைக்காரன் கூட நிறைவா சாப்பிடுவான்ல, இன்னைக்கு நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? பன்னிக்கு கிடைக்கிற தவிடு கூட இல்ல, நான் மீண்டுமா என் தகப்பன்ட்ட போய் நான் ஒரு வேலைக்காரனாவது நான் என்ன பண்றேன், சேர்த்து கொள்ளுகிறேன்னு சொல்லிட்டு அவன் வரும்பொழுது தகப்பன் அவனை வேலைக்காரனாய் பார்க்கிற தேவன் அல்ல. அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய தேவன் நம்மை வேலைக்காரனாய் எவ்வளவு பாவத்துல இருந்தோ அக்கிரமத்துல இருந்தாலும் உன்னை மீண்டுமாய் வரும்பொழுது தகப்பன் உன்னை பிள்ளையாய் பார்க்கிற தேவன். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். மீண்டுமாய் உன்னை பிள்ளையாய் பார்க்கிற தேவன் அவர். மீண்டுமாய் நீ இழந்த அதிகாரத்தை ஆண்டவர் உனக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டு சொல்ல, இவன் இவன் கால்ல என்ன பண்ணு, பாதரட்சியை போடு. இவன் கையில திரும்ப என்ன பண்ணு, மோதிரத்தை போடு. இவனுக்கு நல்ல வஸ்திரத்தை உடுத்து, என் குமாரன் மரித்தான், மீண்டும் உயிரோடு கூட வந்திருக்கிறான். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். இழந்த சாயலை மீண்டுமாய் இளைய குமாரன் அணிந்து கொண்டது போல இன்றைக்கு நீங்களும் நானும் ஒருவேளை இந்த சாயலை இழந்திருப்போம் என்று சொன்னால், ஆதாமா நம்ம இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கிறோம் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவா நீங்களும் நானும் மாறணும். தேவனுடைய சித்தமே அதுதான். நீ ஆதாமா பிறந்த ஆதாமாவா சாகக்கூடாது. ஆதாமா பிறந்த இயேசு கிறிஸ்துவா சாகு. நீ ஆதாமா பிறந்து ஆதாமா செத்தனா மண்ணுக்கு மண்ணாக புழுதிக்கு புழுதியாக அவ்வளவுதான், திரும்ப எழுந்திருக்க மாட்ட. ஆனா இயேசு கிறிஸ்துவாய் நீ மரிப்பாய் என்று சொன்னால் மரித்தாலும் உயிரோடு கூட எழுந்திருப்பாய். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். அப்போ நீங்களும் நானும் பிறக்கும் போது ஆதாமா பிறந்தோம், சாகும் போது ஆதாமா சாகக்கூடாது, இயேசு கிறிஸ்துவாய் சாக வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் சாயலை நீங்களும் நானும் அணிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் ஆண்டவர் உங்களை என்னையும் அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. உங்களை ஆண்டவர் முன்குறிச்சதுக்கு காரணம், எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமானாக்கினார், எவர்களை நீதிமானாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்த போகிறார். அல்லேலூயா.
ஆமீன் சொல்ல. அதான் அந்த மகிமை தான் சிங்காசனத்துல உட்கார்ந்து நீங்களும் நானும் ஆளுவோன்னு வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆளுகிற அதிகாரத்தை ஆண்டவர் ஆதாம் அன்னைக்கு ஒரு ஒரு சின்ன ஏதேன் தோட்டத்தை ஆள முடியாம துரத்தடிக்கப்பட்ட ஆதாம் இன்றைக்கு பிந்தின ஆதாமாகி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனால நீங்களும் நானும் சகல உலகத்தையும் ஆளுகை செய்கிற ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த வார்த்தையை நம்புறீங்களா? இந்த வார்த்தையை நம்புறீங்களா? கர்த்தர் உங்களை பெரிய காரியங்களை செய்ய வைக்கிற தேவன். அல்லேலூயா. கீழானவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. உங்களை சுத்தி நடக்கிற பிரச்சனை இல்ல, உங்களை சுத்தி நடக்கிற போராட்டங்கள் அல்ல. வசனம் சொல்லுது, சரீரத்தை அழிக்கிறவனுக்கு பயப்படாது, சரீரத்தோடு கூட ஆத்துமாவை கொல்ல வல்லவருக்கு பயப்படு. இந்த பூமியில பிசாசு என்ன பண்ணும்? சரீரத்தை மாத்திரம் தான் பண்ண முடியும், ஆத்மா ஒண்ணுமே பண்ண முடியாது. அல்லேலூயா. ஆனா ஆண்டவரால ஆத்மாவையும் அழிக்க முடியும். அவருக்கு தான் என்ன பண்ணணும்? அங்கதான் நீ நோக்கி பார்க்கணுமே தவிர இதையே பார்த்துட்டு இதே பிரச்சனை இதே போராட்டம் விதி வந்தா போய் சேரும் அப்படின்னு இந்த வாழ்க்கை அல்ல உங்க வாழ்க்கை. நண்பு சகோதரி சகோதரியே, ஆண்டவர் உன்னை அழைத்ததற்கு வெந்ததை தின்போம், விதி வந்தால் சாவோம் என்பதற்கு அல்ல. உங்களை கொண்டு ஆண்டவர் பெரிய திட்டத்தையும் நோக்கத்தையும் சித்தத்தையும் வைத்திருக்கிறார். அதை நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் அவருடைய கரங்கள் ஓயாது. ஆனா உன் கால் ஓயாம இருக்கணும். உன் கால் ஓஞ்சி போச்சுன்னா என்ன பண்ணிட்டு வர ஆண்டவர்? சவுல் மேல வச்ச திட்டம் தாவீது மேல வந்துரும். சவுல் மேல வச்ச திட்டம் தாவீது மேல வந்துரும். தாவீது தள்ளப்படுவான் என்று சொன்னால் சாலமோன் மேல திட்டம் வந்துரும். நல்லா புரிஞ்சுங்க. உங்க மேலையும் என் மேலையும் ஆண்டவர் ஒரு திட்டத்தையும் ஒரு நோக்கத்தையும் வைத்து தான் அந்த பூமியில அமைச்சு அனுப்பி வச்சிருக்கிறாரு. அந்த திட்டத்தை நீங்களும் நானும் நிறைவேற்ற மாட்டோம்னு சொல்லிட்டு நம்ம விடாப்புடியா இருமாப்பா, இல்ல நான் இப்படியே வாழ்ந்துக்கிறேன் நீ இந்த இருப்ப அப்படின்னு சொன்னா ஒன்னும் பிரச்சனை இல்ல. நீ அப்படியே ஆண்டவர் விட்டுட்டு திட்டத்தை ஆளை மாத்திடுவ, ஆளை மாத்திடுவ. ஆமீன் சொல்லுங்களேன். அப்ப நீங்களும் நானும் தான் பரிதபிக்கப்பட்டவர்களா இருப்போம். எடுத்து வாசிங்க ஒரு வசனத்தை. ரோமர் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். ரோமர் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்க.
ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால்
ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர் தெழுதலின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம்.
அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருக்கிறோம்.
அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் சாயலில் நீங்களும் நானும் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் எப்படி உயிர் தெழுந்தாரோ அந்த உயிர் தெழுதலின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் எப்படி சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அதே போல நீங்களும் நானும் அவருடைய வலது பாரிசத்துல சிங்காசனத்தில் உட்காருகிற சாயலில் நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் எப்படி ஆளுகை செய்கிறாரோ அதே ஆளுகையின் சாயல்ல நீங்களும் நானும் கர்த்தருடைய சமுதாயம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்றது? அப்ப இழந்த சாயலை நீங்க ஆதாமா ஒரு நாள் இருக்காதீங்க. இழந்த சாயலை மீண்டுமாய் அணிந்து கொண்டு. அல்லேலூயா. அது ரொம்ப கஷ்டம் இருந்துச்சா ஆண்டவர் சொல்லிட்ட எக்ஸாம்பிள், இயேசு கிறிஸ்து என் பிள்ளைய அனுப்புற, நீ அவன மாதிரி என்ன பண்ணு மாறு, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. ஆதாம் நிறைய எழுதுன ஏதோ நிறைய காரியத்தை பண்ணிட்டான் விடு, அவன் போனா போட்டு, நீ ஆதாம் புள்ளதான் இருக்கட்டும், நீ மாறணுமா இயேசு கிறிஸ்து என் பிள்ளைய அனுப்புறேன் பாரு, அவன மாதிரி மாறு.
அவனு அதே அதிகாரத்தை நான் உனக்கு கொடுப்பேன், அதே ஆளுகையை நான் உனக்கு கொடுப்பேன், எதை அவன் இழந்தானதை நான் உனக்கு கொடுப்பேன். நீ அவனோடு கூட சேர்ந்து, அவரோடு கூட சேர்ந்து நீ ஆளுகை செய்ய முடியும். ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அல்லேலூயா. ஒரே ஒரு வசனத்தை வாசிங்க, நான் முடிச்சிடுறேன். ரெண்டு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். ரெண்டு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். ம் ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பன்னெண்டா. அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். அல்லேலூயா. இந்த பூமியில கிறிஸ்துவின் நிமித்தமாய் அவரோடு கூட பாடுகளை சகித்தோம் என்று சொன்னால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். அல்லேலூயா. அல்லேலூயா சொல்லுங்களேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க நான் ஆளுகை செய்ய போறேன்? அல்லேலூயா. என் மேல ஆண்டவர் கர தலைமையில கை வச்சுங்க. என் மேல ஒரு ஆண்டவர் திட்டத்தை வைத்திருக்கிறார். அவர் சாதாரண மனிதன் அல்ல. என்னை ஆண்டவர் முன்குறித்திருக்கிறார். சொல்லுங்க, அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவர் என்னை முன்குறித்திருக்கிறார். நான் சாதாரணமானவன் அல்ல. ஆண்டவர் என் மேல ஒரு திட்டத்தையும் ஒரு நோக்கத்தையும் ஒரு சித்தத்தையும் வைத்திருக்கிறார். அதை நிறைவேற்றவே என்னை இந்த பூமியில அனுப்பி இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர்.